அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் வந்து பிரஸ கூட்டி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் சொல்லப்பட்ட முக்கியமான 3 விஷயங்களை தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். அதில் அவர் சொன்னதில் முதலாவது விஷயம் என்னன்னா, இப்போ உங்கள் வீடுக்கெல்லாம் வந்து சில நேரம் நாங்கள் போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு வருவாங்க, வீட்டை வந்து சோதனையிடுவதற்காக வருவாங்க. அப்படி வந்தால் நீங்கள் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட அவங்களுடைய ஐடென்டிட்டியை கேளுங்க. அதாவது இவங்க நிஜமா போலீஸ் தானா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். இப்போ போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஐடென்டி கார்டு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து வர்றவங்களை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திட்டு நீங்கள் செக் பண்ண விடுங்க.
සිවිල් ඇඳුමෙන් ඔබගේ නිවස පරීක්ෂා කිරීමට ගනු ලබන උත්සාහයන් සඳහා අපි විරෝධය දැක්විය යුතුයි. පොලිස් නිලධාරීන් හැම විටම නිල ඇඳුමින් ඔබගේ නිවස පරීක්ෂා කිරීමට පැමිණෙනවා. ඔහුගේ අනන්‍යතාවය ඔබ තහවුරු කරගත යුතුයි කියලා. හැම පොලිස් නිලධාරියෙකු සතුවම මෙවන් පොලිස් හැඳුනුම්පතක් තියෙනවා. මම ඒකට උදාහරණයක් හැටියට පෙන්නන්නම්. මේ තමයි ශ්‍රී ලංකා පොලිසියේ නිලධාරීන් විසින් භාවිතා කරන පොලිස් හැඳුනුම්පත. මේ දෙපැත්තක් තියෙනවා. මේ දෙපැත්ත පිළිබඳ අනන්‍යතාවය ඔබ තහවුරු කර ගැනීමෙන් පසු සහ ඔබගේ වසමේ පොලිස් ස්ථානාධිපතිවරයා හෝ එහෙම නැත්නම් ඔබගේ වසමේ පරිණත පොලිස් කොස්තාපල් හෝ පොලිස් සැරයන් මහත්මයාගෙන් අනන්‍යතාවය තහවුරු කර ගැනීමෙන් පසුව එම පරීක්ෂාවන් සඳහා ඉඩ ප්‍රස්තාව සැලසිය හැකිය.
ஏன்னா அண்மையில் ஒரு 2-3 வீக்குக்கு முன்னாடி சில வீட்டில் போயிட்டு நாங்கள் போலீஸ் அத்தியட்சகர் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்களை திருடிட்டு போன கதைகளெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அதனால வீட்டுக்கு வர்றவங்களை வந்து நீங்கள் இப்படி உறுதிப்படுத்துங்கன்னு சொல்றாரு. ஆனால் அவர் அதை இப்போ ஸ்ரீலங்கா போலீஸ் ஃபேஸ்புக் தளத்திற்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு, ஆமா அப்படி மட்டும் கேட்டால் மட்டும் சொல்லிடுவாங்களாக்கும் அப்படிங்கிற மாதிரி. என்னன்னா சில போலீஸ் உத்தியோகத்தருக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உண்மையான போலீஸா, உங்க ஐடென்டிட்டியை காமிங்க பார்க்கலாம் அப்படின்னா அது எதுக்கு உனக்கு அப்படின்னு அவன் கேட்பான். இல்லை நீங்க எங்களுடைய வேலையை வந்து நீங்க குழப்புறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட ஒரு கேள்விக்காக நம்மளோட வந்து சண்டைக்கு வரக்கூடிய காரணங்கள் வந்து அதிகமாக இருக்கு. இதே நேரத்தில் இப்போ நார்மலாக ஒரு கேஸில் இப்போ ஒரு 1 இயர் முன்னாடி ஒரு எம்பி வந்து நாங்கள் ஒரு செய்தி தவறாக சொன்னதுக்காக வந்து எங்கள் மேலே கேஸ் கொடுத்தாரு. நான் யாருன்னு அப்புறம் சொல்கிறேன். கேஸை கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் கால் பண்ணி கேட்டோம். அவங்க கால் பண்ணாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து, இப்படி தான் நாங்கள் போலீஸ்ல இருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கேட்டேன், நிஜமா நீங்கள் போலீஸாண்டு? அதை எப்படி நீங்கள் கேட்பீங்க எங்களை பார்த்து, நாங்கள் தானே பேசுகிறோம், நீங்கள் என்ன எங்களை பார்த்து இப்படி கேட்குறீங்கன்னு அவங்களுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கும்ல. அப்போது வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட உன்னோட ஐடென்டிட்டியை காட்டுண்டா, அவர் இருந்தாங்க சார், இதான் நாங்கள் தான் சார் போலீஸ்காரங்க சார் அப்படின்னு காமிக்க போகிறாங்க, நம்மள ரெண்டு அற விட்டுருவோம். அப்போ அந்த லெவலில் தான் இருக்கு. அப்போ நீங்கள் இப்படி வேற சொல்லிட்டு போறீங்களே சார், இதெல்லாம் நடக்கிற காரியமா சார் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் வேற பண்ணி வச்சிருக்காங்க. அவர் சொன்ன ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க சுற்றுலாலாம் போறீங்க, இப்போ வரப்போறதெல்லாம் வந்து பண்டிகை காலங்க, பண்டிகை காலம். இப்போ டிசம்பர் வருது, கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் நியூ இயர், அங்கால வந்து பொங்கல், இப்படி வந்து பண்டிகை காலங்கள் நம்ம செலிப்ரேஷன் மூட்ல இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ லீவு கிடைக்க போகுது நமக்கு அடுத்த மாதம். இப்போ நம்ம நுவரெலியா போவோம், கண்டி போவோம், காலி போவோம், கதிர்காமம் போவோம். போய் என்ன பண்ணுவோம்னா, நான் இங்கே கண்டியில் இருக்கேன், நான் காலியில் இருக்கேன், நான் கதிர்காமத்தில் இருக்கேன்னு நம்ம செல்ஃபி புகைப்படங்களை வந்து நம்மளுடைய சோஷியல் மீடியாக்கெல்லாம் அப்லோட் பண்ணுவோம். பெரும்பாலும் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுவோம், பெரும்பாலும் வந்து ஏனைய சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்படி அப்லோட் பண்ணும் பொழுது உங்களை வந்து சில நேரம் நீங்கள் வீட்டில் இல்லைன்னு சில குற்றவாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வீட்டில் போய் திருடுவதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க. குற்றவாளிகள் வந்து அலர்ட் ஆகுவாங்க. எப்படின்னா, இவன் வந்து இங்கே தான் இருக்கான், இல்லாட்டி இவனை போட்டுடலாம். சில நேரம் வீட்டில் களவெடுக்க வரவன் மட்டும் கிடையாது, உங்களை போட்டு தள்ள வரவனுக்கு கூட அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. அப்போ அந்த மாதிரியான செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணா அது ஃபன்னாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய விரோதிகளுக்கு வந்து அது ரொம்ப ஒரு அட்வான்ஸான ஒரு விஷயமாக போயிடும், அவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க உட்லர் வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு லாங் ட்ராவல் போகும்பொழுது உங்களுடைய வாகனத்தின் டிரைவர்ஸ் வேற ஹையர் வெஹிக்கல் எடுத்து போவீங்க, அந்த வெஹிக்கல் பற்றி அந்த டிரைவரோட கொஞ்சம் புரிந்துணர்வோட இருங்க. இவங்க கரெக்டாக வண்டி ஓட்டுறாங்களா, ரோட் ரூல்ஸுக்கு அமைய வண்டி ஓட்டுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்களோட வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்யூ உட்லர் வந்து சொல்லியிருந்தாரு. இதுக்கும் விமர்சனம் வந்திருக்கு. அது எப்படிப்பா நீங்கள் வேணா போட வேணான்னுவீங்க, நாங்கள் போகிறதே செல்ஃபி எடுக்கிறதுக்கு தானே, எங்கேயாச்சும் போய் ஃபர்ஸ்ட் நம்ம கண்களால் வந்து ரசிக்கிறது கிடையாது. இப்போ நம்ம ஒரு உலக முடிவு ஏரியாவுக்கு போயிட்டோன்னு வச்சுக்கங்களேன், அது எவ்வளோ பெரிய ஏரியா, கடல் மட்டத்துலேருந்து எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் நம்ம இருக்கோம். ரத்தினபுரி டவுன் அப்படியே விளங்குவாங்க இருந்து பார்த்தா அப்படிங்கிறத நம்ம கண்ணால் பார்த்து நம்ம ரசிக்கிறதுக்கு அந்த இடத்துல போய் நிற்கிறோம். ஆனால் நம்ம அது பண்ணவே மாட்டோம். என்னன்னு கேளுங்க, அதை ஃபர்ஸ்ட் போய் நம்ம கண்ணால் ரசிக்கிறதுக்கு பதிலாக கேமராவில் ரசிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் உட்காந்து பார்ப்போம். ஆமா இல்லை, இந்த பக்கம் போனால் பிரான்ஸு, இந்த பக்கம் போனால் ஜெர்மனி, அதில் வேற திசைகளை போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். இது வந்து உலக முடிவு இல்லைங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய வியப்பூட்டக்கூடிய எந்த இடத்துக்கு போனாலும், அந்த அம்புலுவ வேண்டாம் டவர் இருக்குல்ல கம்பளையில், அங்கே போனாலும் நம்ம அதை கம்பளை சிட்டியே விளங்குவோம் அந்த டவர்ல இருந்து பார்த்தா. அதை நம்ம ஃபர்ஸ்ட் கண்ணால் பார்க்க மாட்டோம், ஃபர்ஸ்ட் கேமராவில் வந்து வியூ எடுத்து நம்ம செல்ஃபி எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இது நமக்கு ஃபியூச்சர்ல நமக்கு பிரச்சனை ஆகலான்னு தான் எஃப்யூ உட்லர் வந்து சொன்னது. அதுக்கப்புறம் அவர் சொன்ன அடுத்த விஷயம் என்னன்னா,
රටම එකට ජාතික මෙහෙවර අපි 2025 ඔක්තෝබර් මාසේ 30 වෙනිදා අතිගරු ජනාධිපතිතුමාගේ නායකත්වයෙන් මෙහෙයුමක් ආරම්භ කළා. මේ මෙහෙයුම ඉතාම සාධනීය ලෙස ඉතාම සාර්ථකව සමස්ත රටේ අපි ආරම්භ කරලා තියෙනවා. මේ මෙහෙයුමට විශේෂයෙන් ශ්‍රී ලංකා පොලිසිය, ත්‍රිවිධ හමුදාව, විශේෂ කාර්ය බලකාය, දේශීය ඔත්තු සේවාවන් සියල්ලම ඒකාබද්ධව ඉතාමත්ම සාධනීය වැඩසටහන් කිහිපයක් මේ වන විට ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා. ඒ අනුව 2025 ජනවාරි 1 වෙනිදා සිට මේ දක්වා හෙරොයින් කිලෝග්‍රෑම් 1493ක්, ඒ වගේම ගංජා කිලෝග්‍රෑම් 15,500ක ප්‍රමාණයක්, කොකේන් කිලෝග්‍රෑම් 32ක්, හෂීස් කිලෝග්‍රෑම් 604ක්, අයිස් කිලෝග්‍රෑම් 2554ක් සහ මත් කරල් ලක්ෂ 40කට ආසන්න ප්‍රමාණයක් 2025 මේ ගත වූ වසර තුල අද දක්වා අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා අත්අඩංගුවට ගෙන ඉදිරි අධිකරණාත්මක වශයෙන් පියවර ගන්න. ඒ වගේම නීති විරෝධී වත්කම් විමර්ශන 9ක් සඳහා අපි ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා. රැඳවුම් නියෝග සඳහා පුද්ගලයන් 299 දෙනෙක් රඳවා ගෙනමින් ඉදිරි විමර්ශන කටයුතු සඳහා අපි ප්‍රවේශයක් ගන්නවා. ඒ වගේම මෙවර මේ ජාතික මෙහෙවරේ මුඛ්‍ය පරමාර්ථය වෙන්නේ මහා පරිමාණ එහෙම නැත්නම් ජාවාරම්කරුවන් අත්අඩංගුවට ගනිමින් මෙම මතට ලොල්ලු එහෙම නැත්නම් ඇබ්බැහි වූවන් පුනරුත්ථාපන කටයුතු සඳහා යෙදවීමයි. මේ වන විට මේ සති දෙක තුල අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා පුනරුත්ථාපනය සඳහා 164 දෙනෙකු.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வுல ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானால் 22 வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமட் பிஎஸ்சி நடத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூ ஸ்பேஸ் ஓல்டு மாத்தள ரோட் கேண்டியில நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. 2026 மற்றும் 2027 பேட்சஸ்க்கான சேர்க்கையில இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அக்டோபர் 31 அன்னைக்கு, லாஸ்ட் அக்டோபர் 31 அன்னைக்கு ஜனாதிபதி அவர்களால் வந்து முழு நாடும் ஒன்றாக அப்படிங்கிற ஒரு செயற்திட்டம் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. ஆரம்பிச்சு வச்சாங்க சுகததாச உள்ளகாரங்களை. இதுல முப்படையினர், விசேட அதிரடி படையினர், இலங்கை போலீசார், புலனாய்வுத்துறையினர் இப்படி எல்லாம் சேர்ந்து பல்வேறு இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டவங்க, போதைப் பொருள் கடத்துறவங்க, இந்த மாதிரியான ஆட்களை அரெஸ்ட் பண்ணி பல்வேறு விஷயங்களை வந்து ரைடு போயிட்டு பிடிச்சிட்டுலாம் இருக்காங்க. இந்த 2025 ஜனவரி முதலாம் மாதத்துல இருந்து, முதலாம் தேதியில இருந்து இந்த நவம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சுற்றி வளைப்புகள்ல கிட்டத்தட்ட ஹெரோயின் வந்து 1493 கிலோகிராம் வந்து ரைடு பண்ணி எடுத்திருக்காங்க, கையகப்படுத்திருக்காங்க. கஞ்சா வந்து 15,500 கிலோகிராம் பிடிச்சிருக்காங்க. கொக்கைன் வந்து 32 கிலோகிராம் எடுத்திருக்காங்க. ஹஷிஸ் வந்து 604 கிலோகிராம் வந்து பிடிச்சிருக்காங்க. ஐஸ் வந்து 2554 கிலோகிராம் பிடிச்சிருக்காங்க. அதாவது வந்து போதை மாத்திரைகள் 40 லட்சத்துக்கு மேல பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வருஷத்துக்குள்ள மாத்திரம் இன்னைக்கு கூட ஒரு போட்ல இருந்து 294 கிலோகிராம் போதைப் பொருட்களை வந்து அவிஷ்க புத்தா அப்படிங்கிற ஒரு போட்ல இருந்து எடுத்திருக்காங்க, ஒரு படகுல இருந்து எடுத்திருக்காங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, முன்னாடி எல்லாம் மில்லி கிராம் கிராம் கணக்குல பிடிப்பட்ட போதைப் பொருட்கள் இந்த கொஞ்சம் நாட்களாக கிலோ கணக்குல பிடிபடுது. 500 கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள், 200 கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள், 500 கோடி எல்லாம் கொடுத்து இலங்கைக்குள்ள போதைப் பொருளை இம்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றவனா இருந்தா அவன் எவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா இருப்பான், எவ்வளவு பெரிய ஒரு ஆளா இருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சர்வசாதாரண ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மனிதன் நானு இல்லைன்னா நீங்க நம்ம எல்லாம் மாச சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். 1000 கோடி, 600 கோடி, 200 கோடி, 100 கோடி, மிஞ்சி மிஞ்சி போனால் 2 கோடி இல்லைன்னா 1 கோடி கொடுத்து போதைப் பொருளை எடுத்து இறக்குமதி செஞ்சு அதை வந்து ஆட்களுக்கு பரப்புற அளவுக்கு நம்ம கிட்ட அந்த தெம்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இது எல்லாமே ஒரு இன்ஃப்ளூயன்ஸுக்கு கீழே தான். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒன்று அரசியல் ஆளுமையாக இருக்கலாம், இல்லைன்னா பணம் வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கலாம், பெரிய ஒரு பிஸ்னஸ் டைக்கூனாக இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு ஆளாக இருக்கலாம் நம்ம நாட்டில். இப்போ நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய வல்லுநராக இருக்கலாம், ட்ரக் டிராஃபிக்கிங் செய்கிறவங்களா இருக்கலாம். இப்படியான ஆட்கள் கிட்ட தான், இல்லைன்னா வந்து பிளாக் மணியை வந்து ஒயிட் மணி ஆக்குற ஆட்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஆட்கள் தானே கோடிக்கணக்கு கொடுத்து வந்து நம்ம நாட்டுக்குள்ள படகுகள் மூலமாக இம்போர்ட் பண்றாங்க அந்த போதைப் பொருட்களை. சாதாரண ஒரு விவசாயி போய், இல்லைன்னா சாதாரண ஒரு சில்லறை கடை வச்சிருக்கிறவங்க, சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர், சாதாரண ஒரு அன்றாட கூலி தொழிலாளி வந்து 100 கோடிக்கு 200 கோடிக்கு வந்து ட்ரக் எங்கெங்க இம்போர்ட் பண்ண போறான்? இது வந்து நமக்கு அடிப்படையிலேயே நமக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லையா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல நடைபெற்று இருந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் FU வுட்லர் வந்து சொன்ன விஷயமாக இருக்கு. அதோட நேத்து வந்து டெல்லியில வந்து இடம்பெற்ற குண்டு வெடிப்பு, டெல்லி செங்கோட்டையில இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல 7:30 மணி வாக்குல நடந்த குண்டு வெடிப்புல 12 பேர் வரைக்கும் வந்து பலியாகி இருக்காங்க. அதுல வந்து சம்பந்தப்பட்டவர் இப்போ எல்லா மீடியாக்கள்லையும் வந்து சொல்லப்படுது டாக்டர் முகமது உமர் அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். இவர் அரெஸ்ட் பண்ணப்படல, அவர் வந்து தற்கொலை குண்டுதாரியாக இருந்திருக்காரு. ஒரு ஹைண்டாய் காரு, அதுலதான் அந்த வெடிப்பொருட்கள் வந்து வெடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருடைய நண்பர்களை 2 நாட்கள் முன்பாக டெல்லி காவல்துறையினர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்களாம். இந்த டெல்லி கார் வெடிப்பு சம்பந்தமாக பொலிமர் நியூஸ் வந்து இந்த டாக்டர் உமர் அப்படிங்கிறவர் யாருங்கிறது சொல்லியிருக்காங்க. காஷ்மீரின் புல்வாமாவை சேர்ந்த 36 வயதான டாக்டர் உமர் முகமது ஹரியானாவின் ஃபரீதாபாத்தில் பணியாற்றி வந்திருக்காராம். ஹரியானாவில் ஃபரீதாபாத்ல உள்ள அல் ஃபலா மருத்துவக் கல்லூரியில மருத்துவராக உமர் முகமது பணியாற்றி வந்தாராம். டாக்டர் உமர் மற்றும் டாக்டர்கள் அதில் அகமது, முஜமில் ஜாக்கீர், ஷாகித் அகமது, முஹைதீன் இணைந்து தீவிரவாத சதித்திட்டம் வந்து தீட்டி வந்தாங்களாம். கடந்த நவம்பர் 6ஆம் தேதி 1 வீக் முன்னாடி காஷ்மீர்ல அனந்த்நாக் மருத்துவமனையில பணியாற்றி வந்து அதில் அகமது வந்து முதல்ல கைது செய்யப்பட்டாராம். அதுக்கப்புறமா அகமது கொடுத்த தகவலின் அடிப்படையில மற்றொரு மருத்துவரான முசம்மில் ஷாக்கில் அந்த மருத்துவமனையில கைது செய்யப்பட்டிருக்காரு. இவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த காஷ்மீர்ல இப்படி ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இதுல அவங்களுடைய தாயை வந்து நேத்து கைது செஞ்சிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. டெல்லியில் குண்டு வெடிக்கப்பட்ட கார் கடைசியாக ஹரியானாவில் உள்ள ஃபரீதாபாத்ல இருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியாக தாரிக் அப்படிங்கிறவருக்கு தான் ஃபரீதாபாத்ல இருந்து கார் விற்கப்பட்டதாம். நேற்று பிற்பகல்ல இருந்து வடக்கு டெல்லியில் கார் சுற்றி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிசிடிவி கேமராக்கள்ல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள்ல இதை வந்து செக் பண்ணியிருக்காங்க. இந்த உமர் முகமதினுடைய தாய் மற்றும் சகோதரர்களை வந்து காஷ்மீர்ல வச்சு கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எனிவே, இது இந்தியா வந்து ஒரு சுற்றி வர நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடு, நம்ம மாதிரி தனியான ஒரு நாடு கிடையாது. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. அண்மையில வந்து கடந்த 5ஆம் மாதம் உங்களுக்கு தெரியும், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பெஹல்கம் பிரதேசத்துல அந்த பார்க்ல வந்து என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட 26 பேரை வந்து ஷூட் பண்ணி கொண்டாங்க. அது மேல இவங்க பாகிஸ்தான் மேல ஒரு மிகப்பெரிய காண்டில் இருந்தாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலைநகர் இஸ்லாமாபாத்ல இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டிடத்துக்கு முன்பாக ஒரு ஜீப்ல வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்டு நிப்பாட்டி வச்சிருக்கப்பட்டிருக்க ஒரு ஜீப்பு, அந்த ஜீப்பு வந்து வெடிச்சு கிட்டத்தட்ட 8 பேர் வரைக்கும் பலி அப்படின்னு சொல்றாங்க. 8 பேர், ஆமா 8 பேர் இல்லைங்க, இதுல 12 பேர் வரைக்கும் பலி அப்படின்னு சொல்றாங்க. 40க்கும் மேற்பட்டோர் காயம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இலங்கைக்கும் செலுத்தும் அப்படிங்கிறத. தேர்தல் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் நடக்க போகுது. தேர்தல் காலங்களை முன்னொட்டி நிறைய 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 விஷயங்கள் தேர்தலுக்காக எப்பவும் நடக்கிறது வழக்கம். ஆனா பொதுவாக இந்திய திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்கள்ல வந்து முஸ்லீம்கள் அப்படின்னாலே ஒரு தீவிரவாதியாக ஜுப்பா போட்டு அப்படியே காட்டி பழகிட்டாங்க. அதனால ஒரு இஸ்லாமியர்கள் மேல அவங்களுக்கு ஒரு ஒரு கோபம் ஒன்று இருக்கு. ஏற்கனவே இப்ப இப்படியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது திரும்ப நம்ம டூரிஸ்டாக இந்தியாவுக்குள்ள போகும்பொழுது அங்க இமிகிரேஷன்ல வச்சு 10,000 கேள்வி கேட்பாங்க. 2 மணி நேரம் நிறுத்தி வச்சுட்டு தான் நம்மளை அனுப்புவாங்க. அது அவங்களுடைய ஸ்டைலாக மாறிவிட்டது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதோட நம்ம சிறைச்சாலை திணைக்களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 50 வாகனங்களை கொள்வனவு செய்ய அமைச்சரவை வந்து அனுமதி கொடுத்திருக்காங்களாம். அதுல வந்து 30 பஸ், அதுல 44 சீட்கள் உள்ள லங்கா அசோக் லைலண்ட் PLC-னுடைய பஸ், 10 பஸ், இது 30 சீட் உள்ள பஸ், அதுக்கப்புறம் வந்து 10 வேன், டொயோட்டோ லங்கா பிரைவேட் லிமிடெடுடைய வேன், 5 கலி பவுசர், அதுக்கப்புறம் 3 டிராக்டர் வந்து கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்ப சிறைச்சாலைகளுக்கு அழைத்து வருவதற்கு போக்குவரத்து சாதனங்கள் வந்து தேவை அப்படிங்கிறதுக்காக சிறைச்சாலை திணைக்களங்களுக்கு கொடுப்பதற்காக அமைச்சரவையால வந்து இப்ப அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு விஷயம். அதோட இன்னொரு விஷயத்துக்கும் அமைச்சரவை வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 170 மில்லியன் ரூபாய் செலவுல ஒரு இன்டோர் ஸ்டேடியம் விளையாட்டு அரங்கை வந்து நிர்மாணிச்சு அது மூலமாக அங்க இருக்கக்கூடிய செஸ் விளையாடுறவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க, ஃபுட்பால் விளையாடுறவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு செய்ய போறாங்களா. அதுக்கும் வந்து அமைச்சரவை வந்து அனுமதி கொடுத்திருக்கு. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைய அமைச்சரவை இதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்ப இதுக்கிடையில இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இந்த அண்மையில நாடாளுமன்றத்துல பல்லா அப்படின்னு சொல்றது, அப்படி இல்லைன்னா வந்து செம்மறி பல்லா, அதுக்கப்புறம் கட்டவாகன ஹிட்டப்பாங் அப்படிங்கிற மாதிரியான சில சில வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அன்னெசரியான வேர்ட்ஸ். பார்லிமெண்ட்ல நம்ம என்னதான் கோவம் வந்தாலும் நம்மளுடைய வார்த்தைக்கு சில நேரம் இதுவாக இருக்கு. நம்ம சில வார்த்தைகளை பேசும்போது நம்ம அதுவாகவே மாறிடுவோம் இல்லையா? நம்மளுடைய வார்த்தைகள் தான் நம்ம யார் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இப்ப இந்த மாதிரியான தேவையற்ற வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணுவதற்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாக மொழிப்பிரயோகம் குறித்து, தேவையற்ற மொழிப்பிரயோகம் குறித்து விசாரணை செய்வதற்காக வந்து இப்ப கதைக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகத்தால் இது குறித்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது நிஜமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நேற்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் நினைக்கிறேன், அவர் கையால ஒரு செய்கை ஒன்று செஞ்சு காமிச்சாரு. இப்படியெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல பேசக்கூடாது. என்ன பாஷை இது தெரியல. கொஞ்ச நாட்களாக டயானா கமகே அவர்கள் இருக்கும்போது அவங்க சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, சில சில வேர்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்பாக தெரியும் தானே உங்களுக்கு பழைய நாடாளுமன்றத்துல எப்படி இருந்து, இப்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கு. என்னடா இப்படியெல்லாம் நீங்க வந்து பாவிச்சிட்டு இருக்கீங்க, சில வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்ப அதை வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து தங்கத்தினுடைய விலை வந்து ஓரளவு குறைஞ்சி போயிட்டு இருந்துச்சுங்க. 3,02,000 ரூபா 24 கரெக்ட் வந்துச்சு. 2,92,000 ரூபா வரைக்கும் வந்து இருந்துச்சு. ஒரு வீக்கா அப்படியே தான் இருந்துட்டு இருந்துச்சு 22 கேரட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாயில வந்து அதிகரிச்சிருக்கு. அதன்படி 24 கேரட் தங்க பவுன் வந்து 3,25,000 ரூபா. திரும்ப வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி தான். அதுக்கப்புறம் 22 கேரட் தங்க பவுன் வந்து 3,00,600 ரூபான்னு சொல்றாங்க. 24 கேரட் 1 கிராம் தங்கம் வந்து 40,625 ரூபா. 22 கேரட் 1 கிராம் வந்து 37,575 ரூபா. வெள்ளி 1 கிராம் வந்து 800 ரூபாய். வெள்ளி அதிகரிச்சிருக்கு. நான் வந்து வெள்ளி இப்போ ஒரு 2 மந்த் முன்னாடி கேட்கும்பொழுது 500 சச்சம் இருந்தது. இப்போ வந்து வெள்ளி வந்து 800 ரூபாய்க்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்த தொல்பொருள் குழுவில் வந்து பெரும்பான்மையானவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் இல்ல சிறுபான்மையினரை சேர்ந்த, நான் சிறுபான்மைன்னு சொல்லும் போது நீங்க கோவிக்காதீங்க, அந்த வீதத்தின் அடிப்படையில தான் சிறுபான்மைன்ற இது வந்து எனக்கும் பிடிக்காது சிறுபான்மைன்னு சொல்றது. நம்ம நாட்டுல பெரும்பான்மையாக வாழக்கூடியவங்க பௌத்தர்கள், அதுக்கப்புறம் வந்து தமிழர்கள், அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த தொல்பொருளியல் ஆணைக்குழுவுல வந்து கிட்டத்தட்ட 19 பேர் இருந்தாங்கன்னா அது 14ஆக வந்து குறைக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டது. 2 வருட பதவி காலத்தை கொண்ட அந்த குரூப்ல கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி வந்து புத்த சாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவியினால் வந்து இந்த 19 பேர் கொண்ட குரூப் வந்து நியமிக்கப்பட்டதாம். இந்த 19 பேர் கொண்ட குரூப்ல ஒரு முஸ்லீமும் இல்லை ஒரு தமிழரும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டதுனால இப்போ ஒரு இதுல இருந்த ஒரு 2 பேர், அதுல இருந்து ஒரு 2 பேர் வந்து அதுக்குள்ள உள்ளடக்குவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நியமனம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் நவம்பர் 1ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டது. இதை அடுத்து இந்த குழுவுல வந்து சிறுபான்மை இனத்தவர்கள் எவரும் இல்லை அப்படின்றதுனால விமர்சனங்கள் எழப்பட்டதுனால இப்ப இந்த தொல்பொருளியல் சம்பந்தமான குரூப்ல 2 முஸ்லிம்களையும் 2 தமிழர்களையும் இணைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பா இருக்கவே வேணும். என்னன்னா இப்போ உங்களுடைய தொல்பொருள் சார்ந்த குரூப்ல வந்து நீங்க தனி சிங்களவர்களை, உங்களுக்கு தெரியும் தானே, தையிட்டி விகாரை, அந்த பக்கம் அந்த வடக்குல வந்து கட்டப்பட்ட விகாரை இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ அந்த டைம்ல வந்து தொல்பொருள் அமைச்சராக இருந்தவர் வந்து விதுர விக்ரமநாயக்க. அவங்களுடைய குரூப்ல யார் யார் இருந்தாங்கன்னு சொல்லி தெரியும். தலை போட முடியாது, பேச முடியாது, எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுடைய விகாரைகளை வந்து கட்டும்பொழுது எதுவும் பண்ண முடியாது. ஆனா விகாரை சம்பந்தமாக மட்டும் இல்ல, ஒரு இடத்துல ஒரு சில விஷயங்களை தோண்டும் பொழுது சில விஷயங்களை இது பண்ணுது, இதுல புத்தர் வாழ்ந்தாரு, இல்ல புத்தர் வந்து போனாரு, இது பௌத்தர்களுக்கு தான் சொந்தம், 200-300 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கதான் இந்த மன்னர் இருந்தாரு, அதனால இது பௌத்தர்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அவங்களாவே வந்து கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க அவங்களுடைய மதத்துக்கு. ஆனா 3 மதத்தவர்கள் 4 மதத்தவர்களும் அதுல இருக்கும் பொழுது அது ஒரு பேசி அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணி இது பண்ணும்பொழுது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். கண்டிப்பா சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.